எப்பவுமே எப்படி எல்லாரையும் மதிக்கணும், பஞ்சபூதங்களை மதிக்கணும்னார். அப்புறம் அடுத்தது அரசன் உவாத்தியான் தாய் தந்தை தம்முன் நிகரில் குறவர் இவர் இவரை தேவரைப் போல தொழுதெழுக என்பது யாவரும் கண்ட நெறி. முந்தையோர் கண்ட முறை, நெறிப்பட்டார், ஆய்ந்த அறிவினவர். இந்த சொற்களை எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்படிலாம் ஆச்சாரக்கோவையில பெருவாயின் முள்ளியார் பெரியோர்களையும் சாஸ்திரங்களையும் மதிச்சு பேசுறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பாட்டிலையும் வந்திருக்கு. இதுல இருந்து பாருங்க, ஆரம்பத்துல இருந்து பாருங்க. பதினோரு பாட்டுல முந்தையோர் கண்ட முறை இருக்கு. அப்ப இதுல பதினாறாவது பாட்டுல நெறிப்பட்டார்னு இருக்கு. இப்ப இந்த பாட்டுலயும் யாவரும் கண்ட நெறின்னு இருக்கு. யாவரும், யாவரும்னா எல்லா மகான்களும் அர்த்தம். யாவரும்னா எல்லா ரிஷிகளும். என்ன அவர் ரிஷி ரிஷிகளால சொல்லப்பட்டதுதான் நான் சொல்றேங்கிறார். இப்ப இதுல யாரெல்லாம் மதிக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும்? ராஜாவுக்கு மதிப்பு தரணும், இவங்கள நமஸ்காரம் பண்ணணும். அந்த காலத்துல ராஜாவை நமஸ்காரம் பண்ணுவாங்க. மகாவிஷ்ணு எப்படி உலகத்தை காக்கிறார்னு நினைக்கிறோமோ அப்படி அரசன் மக்களை காக்கிறான். நல்ல ராஜாவை பட்டாபிஷேகத்துல அவனை விஷ்ணு விஷ்ணு ஸ்வரூபமா தான் பூஜை பண்ணுவாங்க. இல்ல அரசன், உவாத்தியான், உவாத்தியான் ஆசிரியர், தாய் தந்தை, தாய் தந்தைனா அம்மா அப்பா, இதை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. தம்முன், தம்முன்னா தனக்கு முன்னால பிறந்தவன் அண்ணன், மூத்த அண்ணனை அப்பாவுக்கு சமமா நினைக்கணும்னு சொல்லியிருக்கு. அதனாலதான் பரதன் வந்து நீ அப்பாவுக்கு சமானம்ங்கிறான். யார்கிட்ட? ராமன் கிட்ட. அப்பா பையனுக்கு செய்ய வேண்டியது என்னன்னா, பையன் கேட்டதை சிலதெல்லாம் தர்மமா கேட்டா செய்யணும், அதனால நீ வந்துரு அயோத்திக்குங்கிறான், போயிடலாம். அவர் ராமர் சொல்றார், நீ சொல்றதையும் கேட்கணும், நான் அப்பா சொன்னதையும் கேட்கணும். சாஸ்திரம் சொல்றது எது ரொம்ப கஷ்டமோ அதை கடைப்பிடின்னு சொல்லியிருக்கு. காட்டுல இருக்கிறதா ரொம்ப கஷ்டம், அதை நான் கடைப்பிடிக்க போறேன் பாரு, அதனால நான் காட்டிலே இருக்கேன், நீ போயிட்டு வா. நம்ம என்ன சொல்லுவோம்? ரெண்டு பேரும் சொல்றதுல எது சௌரியமோ அதுன்னு பார்ப்போம். தாய் தந்தை தம்முன் நிகரில் குறவர், குறவர்னா குருமார்கள், ஒப்பில்லாத பெரியவர்கள் அர்த்தம். இவர்களையெல்லாம் இவர் இவர் இவரெல்லாம் பெரிய, இவர்களெல்லாம் ஒப்பில்லாத பெரியோர்கள். அவர் இவர் நிகரில் குறவர், அப்படி படிக்கணும். இவர் நிகரில் குறவர், இவங்கெல்லாம் குருவுக்கு சம. பெரிய குருன்னா பெரியோர்கள்னு அர்த்தம். பகவத்கீதையில வரும். குருன்னா நமக்கு ஞானத்தை கொடுக்கிறவர் மாத்திரம் குரு இல்லை, பெரியவங்களுக்கெல்லாம் குருன்னு தான் பேர். அரசன், உவாத்தியான், தாய் தந்தை தம்முன், அஞ்சு பேர். இவங்களெல்லாம் குருவா நினைக்கணும். இவர் இவரை தேவரை போல தொழுது எழுக. இவர்களையெல்லாம் நீ கடவுளை வணங்குற மாதிரி விழுந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்துறீங்கிற. தொழுது எழுகன்னா என்ன அர்த்தம்? அப்ப வீழ்ந்து தொழுது எழுகன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இதெல்லாம் ஆச்சாரத்துல சேரும்.